மிகவும் கஷ்டப்பட்டு நிலையில் தான் வளர்த்து கொண்டிருந்தோம். ரொம்ப அவளுக்கு ஏற்பட்டதான பலவீனத்தினால அவளை சிஎம்சி கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு சிஎம்சி என்றாலே பணம் தான், அதை தவிர்க்க முடியாத காரணம், வேறு வழி இல்லை. இருக்கிற நிலையை பார்த்து எங்களால் தாங்க முடியல தான் நான் கொண்டு போய் சிஎம்சியில் அட்மிட் பண்ணோம். அந்த அட்மிட் பண்ணுறதுக்கு முன்பாக எங்களிடத்துல பண வசதி என்பது எங்களிடத்துல கம்மி தான். அந்த அளவுக்கு நான் ஒன்றுமே இல்லாதவர்களாக எங்களிடத்தில் இப்போ இருந்தப்பட்டும் கூட கர்த்தர் அந்த இடத்துல கூட எங்கள் தேவனாய் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்தார். ஏசப்பா எங்களிடத்துல பணம் இல்லையே, என்ன செய்யறது என்று நான் மிகவும் கலங்கி கொண்டிருந்தேன். ஆனால் தேவனாய் கர்த்தர் அந்த டாக்டர் மூலமாக கர்த்தர் உதவி செய்தார். நான் ஏற்கனவே சர்ச்சில் எப்போ பார்த்து ஒரு சாட்சி சொல்வேன், ஏசப்பா என் பலத்துக்கு மிஞ்சி நீங்க எதையும் செய்யாதீங்கப்பா, நான் எப்பவே ஜெபிப்பது உண்டு. அந்த இடத்துல நான் முதலாவது இந்த அட்மிட் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு பதிமூணு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரும் டேப்லெட் செலவே ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பு அட்மிட் பண்ணால் நீங்கள் சேர்த்தே ஆகணும், நீங்கள் அட்மிட் பண்ணால் தான் மகளை நீங்கள் பார்த்துட்டு அது பரவிடும்னு சொல்லிட்டாங்க. ஏசப்பா அவ்வளோ காசு இடத்துல இல்லை அப்படின்ட்டு அவனிடத்துல என்னுடைய நிலையை சொன்னோம். நாங்கள் இப்போ இருக்கிற கூலி வேலை தான் செய்கிறோம், ரெண்டு ரெண்டு மகன் இருக்க ரெண்டு மகளையும் நாங்கள் படிக்க வைக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறோம், சரி நாங்கள் கம்மி பண்ணுறோம், நீங்கள் சேர்த்துங்க அப்படின்னாங்க. சரி, அப்போ எங்கள் கண் முன்னாவே ஒரு ரெண்டு கம்மி பண்ணாங்க, ஒரு ஏழாயிரம் ஒன்று நாலாயிரம் ஒன்று கம்மி பண்ணாங்க. ஆனாலும் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துக்கும்போது கடைசியாக டிஸ்சார்ஜ் சம்மரி வந்தது. அது வந்து பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டணும்னு ஒரு டிஸ்சார்ஜ் சம்மரி வந்தது. நான் யோசித்தேன், ஏசப்பா இடத்துல அவ்வளோ பணம் இல்லை, நான் என்ன பண்ணுறது? அந்த டாக்டர் அம்மாவுக்கு ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் இப்படி மாதிரி தான் இருக்கணும். ஆனால் அந்த அம்மா சொல்லிச்சு நாங்கள் கம்மி பண்ணுறோன்னு சொன்னாங்களே, இப்படி வந்துட்டு இருக்குதே, இவ்வளோ பணம் என்னால் கட்ட முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணால் நான் கட்டு வரலாம்னு நான் யோசிச்சுட்டு சரி அந்த டாக்டர் அம்மா பார்க்கணும். நான் அவங்க சொன்னாங்க, ஏங்க டிஸ்சார்ஜ் சம்மரி உங்களுக்கு கொடுத்துட்டா நீங்கள் போகலையா? இல்லைம்மா நான் டாக்டர் அம்மா பார்க்கணும், அப்போ சாயந்தரம் வருவாங்க நீங்கள் பார்த்துட்டு போகணும். நான் யோசிச்சேன், சரி கொஞ்ச நேரம் கம்மி பண்ணால் நம்ம கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் உட்காந்து பார்த்துன்னு இருந்தோம். சரி, அதுக்கப்புறம் உட்காந்து அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அம்மா வந்தாங்க. வந்தானே, அம்மா இவ்வளோன்னு போட்டுருக்கல எப்படின்னு உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு யாருங்க காசு போட்டது, உங்களுக்கு ஃப்ரீங்க போங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க.
Alleluia, alleluia, alleluia.
அல்லேலூயா. உங்களுக்கு யார் காசு சம்மரி அமிச்சது உண்மைதான், எவ்வளோ பதினஞ்சாயிரத்தி சில்லற ரூபாய் அமிச்சது உண்மைதான். ஆனால் உங்களுக்கெல்லாம் காசு எதுவும் போடலங்க, ஜீரோ பேலன்ஸ், நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. அல்லேலூயா. யாரு செய்வாங்க? ஆனால் அதுக்கு முன்பாக அந்த அம்மா கிட்ட நாங்கள் பேசும்போது நிச்சயமாகவே நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஏசப்பா எடுத்து அவ்வளோ பணம் இல்லை. அந்த அம்மா சொல்லிச்சு, நீங்கள் வரும் ஆயிரம் ரூபாய் மட்டும் பெட் சார்ஜ் மட்டும் கட்டி கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. அல்லேலூயா. ஆனால் வந்தது அவங்க செலவு பண்ணது கண்ணுக்கு தெரிஞ்சு மட்டும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்க செலவு பண்ணாங்க. என்னுடைய காசு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணோம். ஆனாலும் கூட என் தேவனாய் கர்த்தர் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு ஃப்ரீயாய் செய்து அந்த இடத்துல நான் வெக்கப்படல, ஏசப்பாவோட நாமத்தை மையப்படுத்தினேன். அல்லேலூயா.
Alleluia, alleluia.
பணத்தை கொண்டு அப்பாசை நான் சாதிக்க முடியாது ஐயா என்று நான் மிக மிகவும் ஏசப்பாவை துதித்து கொண்டு வந்தேன். நீங்க காசே கட்ட தேவையில்லை, நீங்க கிளம்புங்க அனுப்பிச்சுட்டாங்க. அல்லேலூயா.
அந்த மாத்திரை மட்டும் எழுதி கொடுத்து அதனுடைய காசு மட்டும் தான் கட்டணமா கட்டி அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தது, சர்ஜரி பண்ணது, மூணு இடத்துல சர்ஜரி பண்ணாங்க. அதுக்கு எதுவுமே என்கிட்ட காசு வாங்கவே இல்லை. பிளட் செக்அப் பண்ணாங்க, அதுக்கும் காசு வாங்கல. நேற்று மறுபடியும் செக்அப்னு வர சொல்லியிருந்தாங்க, அப்போது பிளட் செக்அப் எடுக்கிறாங்க, அதுக்கும் காசு வாங்கல. அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாவற்றும் தேவன் எங்களுக்கு எது இலவசமாய் செய்து கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் சொன்னார், இலவசமாய் போய் செய்யுங்க சொன்னார். பாரு, ஊழியத்தை அது மாதிரி சொன்னாங்க. இலவசமா செய்யும் போது என் தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு இலவசமாய் எங்களுக்கு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண அதுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த சாலமோன் ஜெபம் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
Hallelujah.
எந்த ஜெபம்னா, இந்த ஆலயத்துக்கு முன்பாக வந்து நல்லோர் பொல்லாத யாரா இருந்தாலும் வந்து ஏறெடுக்கிற ஜெபத்தை கர்த்தாவே நீ கேட்கணும்னு சொல்லும்போது அந்த ஜெபத்தை நான் மிகவும் அந்த சிஎம்சில அதை நினைச்சு அழுதேன். ஏன்னா நான் மாத்திரமல்ல, அநேகர் அந்த சர்ச்சுக்கு முன்பாக வந்து மட்ட மட்டையா நாம் அடிச்சிருக்காங்க, கழுத்துல எல்லாம் போட்டிருக்காங்க. அங்க வந்து சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபம் பண்ணிட்டு போறாங்க. நான் யோசிச்சேன், ஏசப்பா அந்த சாலோமனுக்கு கொடுத்த ஞானம் எவ்வளவு பெரிய ஞானம், நல்லோர் கொல்லோர் யாரா இருந்தாலும் ஜெபிக்கும் போது அவர் விண்ணப்பத்தை ஏற்க வேண்டும் என்று கேட்டது. அதை நினைச்சு நான் மிகவும் கண்ணீர் வடித்தேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் அற்புதமாய் ஒரு காசு இல்லாமல் கர்த்தர் என்னை கடந்து வரும்படி கர்த்தர் உதவி செய்தார். என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Hallelujah.
கர்த்தர் நம்மை சீக்கிரமாக காப்பாராக.
Hallelujah. Hallelujah. Hallelujah.